கோவையில் பிரபல தனியார் குழந்தைகள் மருத்துவமனையில் நான்கு மாத ஆண் குழந்தை உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தனியார் மருத்துவமனையில் பிறந்த ஆண் குழந்தைக்கு பிறவியிலேயே மலக்குடல் ஆசனவாய் முழுமையாகாத நிலையில் நான்கு மாதங்களாக சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் இக்குழந்தையை மற்றொரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை செய்வதற்காக அதிக அளவில் இனிமா அளித்ததாக கூறப்படுகிறது. அப்போது சிகிச்சைக்கு முன்பு திடீரென குழந்தை இறந்தது அங்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இனிமாவை அதிகமாக அளித்ததே குழந்தை இறப்பிற்கு காரணம் என குற்றம் சாட்டிய உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மோஷன் போகிற வேர்ல்ஸ் இல்லை. அதனால வந்து இந்த இடத்துல வந்து இந்த இன்னமும் ஆப்ரேஷன் பண்ணி குடலை வெளியே விட்டுருந்தாங்க. இப்போ வந்து அந்த கீழே வந்து அந்த ஓப்பன் பண்ணுற சர்ஜரி தான் இப்போ நாங்கள் அட்மிட் பண்ணுனது. அப்போ நூறு எம்எல் கொடுக்கதா எழுதி வச்சிருக்காங்களாமாங்க. இப்போ இவங்க முந்நூறு முந்நூற்றி நூற்றி எழுபத்தேழு நூற்றி எழுபத்தேழுனா முந்நூற்றி ஐம்பது எம்எல் ஆகி போச்சுலங்க.
முழுக்க முழுக்க இதுக்கு என்ன யார் யார் தான் காரணம்?
ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் தான் காரணங்க. முழுக்க முழுக்க நிர்வாகம் தான் காரணம். அந்த எனிமா கொடுத்த அந்த நர்ஸ் பொண்ணு தான் காரணம். இதுதான் டாக்டர் டாக்டர் வந்து அந்த நேரத்துக்கு அந்த பொண்ணு வர சொல்லியிருக்கலாம். வாமிட் எடுத்ததுமே ஏன் வர சொல்லல?